ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு மாதப்பிறப்பில் நல்லதொரு விதமான அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியப் போகிறது. உனக்கு மனம் தடுமாறுகிறது, அப்படித்தானே? எப்போதும் எதையாவது நினைத்து கொண்டு அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறதல்லவா? இவற்றையெல்லாம் எனக்கு உடனே சரி செய்யுங்கள் சாயப்பா என்று நீ என்னிடம் அழுது புலம்பி வேண்டுதல் வைக்கின்றாய். உன்னை வெறுப்பவர்கள் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்வார்கள். முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் இவர்களை கடந்து போகித்தானே ஆக வேண்டும். தைரியமாக தன்னம்பிக்கை உள்ளவராக இருந்தால் மட்டுமே நீ இந்த பிரபஞ்சத்தில் ஜெயிக்க முடியும். குறை சொல்பவர்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியாது. மற்றவர்களை பார்த்து முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களாலும் ஜெயிக்க முடியாது. உன் வாழ்க்கையில் உன் கனவை நோக்கி, உன் லட்சியத்தை நோக்கி நீ ஓடினால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். என் செல்லமே, என் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதே, என்ன செய்வது என்று தலையில் கை வைத்து ஓரமாக போய் உட்காராமல் எப்படி அடுத்த நிலைக்கு, அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட நாம் என்ன செய்யலாம் என்று சற்று யோசனை செய். உன் உள்மனது மன உளைச்சலிலோ மன காயத்திலோ இருக்கும்போது இந்த மாதிரியான கேள்வியை கேட்க கேட்க பழகிக்கொள்ள வேண்டும். நீ முன்னேற வேண்டுமென்றால், நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீதான் உனக்கான அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். நீ வாழ்க்கையில் எந்த நிலைக்கு சென்றாலும் குறை சொல்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் நீ ஜெயிக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்கள். நீ வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்கள். நீ எதையும் சாதித்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் அவர்கள். உன் வளர்ச்சியிலே போட்டி போடுபவர்களும் அவர்கள்தான். உன்னை வெறுப்பவர்கள் முன்பு வெற்றி பெற்று காட்டி உன்னுடன் போட்டி போடுபவர்களிடம் வெற்றி பெற்று காட்டு. அதுதான் உன் திறமை. உன் திறமையே அந்த இடத்தில் பதில் சொல்லிவிடும்.
நான் சொல்வது என்ன தெரியுமா? சோர்ந்து போகக்கூடாது, துவண்டு விழக்கூடாது. நீ ஜெயிக்கவே கூடாது என்று ஆசைப்படுபவர்கள் முன்பு நீ ஜெயித்து காட்டு. என் செல்ல பிள்ளையே, இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் மீதும் என் மீதும் உள்ள நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னை நீ நம்பு. முதலில் உன்னை நீ நம்ப வேண்டும். நீ போராடி போராடி இப்பொழுது களைத்து போய்விட்டாய். எல்லா தெய்வங்களையும் நீ மனதார வழிபடுகின்றாய். உன் செயல்களில் எந்த ஒரு தவறும் இல்லை. உன் போராட்டத்துக்குரிய பரிசை பெறப்போகிறாய். அதைத்தான் உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து உனக்காகவே சொல்கிறேன். வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயித்து விட்டாய். இனி உனக்கு கவலைகளும் கஷ்டங்களும் இல்லவே இல்லை. நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நீ உன் வாழ்க்கை துணையுடனும் உன் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அந்த மாதிரியான சூழல் உனக்கு வந்துவிட்டது. அதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? நம்பிக்கையும் பொறுமையும் தான். அந்த நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தலைகாத்து சத்தியத்தை ஜெயிக்க வைத்து விட்டது. நம்பிக்கை பொறுமை இரண்டுமே ஒரு நாணயம் போலத்தான். நம்பிக்கை ஒரு பக்கம், பொறுமை ஒரு பக்கம். இவை இரண்டும் இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இதவே நீ தாரக மந்திரமாக எடுத்துக்கொள் என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லி இருக்கிறேன். எந்த ஒரு தருணத்திலும் கோபப்படாமல், நிதானமாக, அவசரப்படாமல், நல்லதொரு விதமாக பொறுமையாக சிந்தித்து முடிவெடு. நிதானம் தேவை. தானத்திலும் சிறந்தது நிதானம் என்று சொல்வார்கள். நிதானத்தை கடைபிடித்தாலே போதும், வாழ்க்கையை நீ பாதி ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். சாயப்பா, சில இடங்களில் நான் தனியாக நிற்கிறேனே என்று நீ நினைக்கின்றாய். தனியாக போராடுகிறேன் என்று நீ என்னிடத்தில் அழுது புலம்புகின்றாய். நீ தனியாக போராடுவதே ஒரு வெற்றிதானே. வாழ்க்கையில் முடங்கி கிடக்காமல் தனியாக போராடுவதும் ஒரு விதமான வெற்றிதான். ஒரு விதம் என்று சொல்லவில்லை, முழுவதும் அது நீ வெற்றியில் நீ கால் எடுத்து வைத்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அந்த இடத்தில் சொல்லிப்பார், இதோ நான் வந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நான் கிளம்பிவிட்டேன் என்று சத்தமாக உன் மனதிற்குள் சொல்லிப்பார். உனக்குள்ளே ஒரு தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், தெளிந்த சிந்தனைகள் பிறக்கும்.
அந்த இடத்தில் சில நேரங்களில் இந்த சாயப்பாவை மனதார தியானித்து ஓம் சாயி ஓம் சாயி என்று அதையும் சொல்ல பழகு. உனக்கு ரெட்டிப்பு விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனதில் தெளிவும் பிறக்கும். இனி எல்லாமே உனக்கு தேடி வரும். என்னென்ன தேடி வரும்? செல்வங்கள், நல்லதொரு உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், நல்லதொரு சொந்த பந்தங்கள் என அனைத்தும் உன்னை தேடி ஒவ்வொன்றாக உன்னை தேடி வருவார்கள். அல்லது இவை எல்லாவற்றையும் உனக்கு நான் பரிசாக தருகிறேன், கவலைப்படாதே. இவை எல்லாம் எதென்ன தெரியுமா? உன்னுடைய கடினமான உழைப்பிற்கு உன் சாயப்பா தரும் அன்பான பரிசு. நம்பிக்கை, பொறுமையை இவை இரண்டும் உன்னை காக்கும் தாரக மந்திரத்தின் பொருள் பரிசாகத்தான் உனக்கு இரண்டையும் நான் உனக்கு தருகிறேன். சந்தோஷம்தானே? இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்டது பனி விலகுவது போல் விலகிவிடும். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இனி எல்லாம் இன்பமயம்தான். நல்லதொரு விதமான பல மங்களகரமான நிகழ்ச்சி உன் இல்லத்தில் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ பட்ட வழிகள் எல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டதெல்லாம் உனக்கு எல்லாம் நல்லதொரு விதமாக எல்லாமே உன் கையில் கிடைக்கிறது என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்கு தராமல் வேறு யாருக்கு தரப்போகிறேன்? என் சாயப்பா எனக்கெல்லாம் தருவார் என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டாய் அல்லவா? அதனால்தான் உனக்கு எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நல்ல விதமாக முடித்து கொடுத்தேன். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். ஆகையால் இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை தொடும் வரை. நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக முடியும். உன் கனவுகள் எல்லாம் நிச்சயமாக மெய்ப்படச் செய்வேன். அதுவும் நாளை மாதப்பிறப்பில் நல்லதொரு அற்புதங்கள் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.